அப்படியே மக்களை கூப்பிட்டோம். இன்னைக்கு சேமிப்பு அப்படிங்கிறதுல முதல் உண்டியலை விட தங்கம் தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால யார் யார எவ்வளவு முடியுதோ அவங்க தங்கத்தில் போய் போடுதாங்க. சில பேர் இந்த சீட்டு கட்டுறாங்க, சில பேர் நகை கடையில் சீட்டு கட்டுறாங்க, அப்படி இப்படி போடுதாங்க. ஆனால் செபி இருக்கு இல்லையா, இதெல்லாம் பாதுகாப்பானது இல்லைங்க. திடீர்னு ஏதாவது ஏமாத்திட்டாங்கன்னா நாங்கள் அதுக்கு பொறுப்பு கிடையாது. ஆனால் பங்கு சந்தைகளில் இருக்குது, நாங்கள் அது ஒரு இது வச்சுருக்கோம், நீங்கள் அப்படி கூட போடலாம் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு பயம் வந்து போச்சு. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிய அப்படின்னு மக்கள்கிட்டயே கேட்டோம்ல, சொல்லியிருக்காங்கல்ல.
கோல்டு வந்து அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டில் தான் வந்து கொடுக்கங்கும் போது அது பெரிய பெனிஃபிட்டான கஸ்டமருக்கு கிடையாது. கோல்டுங்கிற ஒரு சென்டிமெண்ட்டை வச்சுக்கிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து வாங்கி அவங்களுடைய பர்பஸ்க்காக வச்சுக்கிறதாங்க.
மக்களுக்கு வந்து இதை பற்றிய விழிப்புணர்வு நம்ம தான் கொடுக்கணும். கொடுத்தா இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட மாட்டாங்க.
தங்கம் அப்படின்னா எல்லாருமே வந்துடுவாங்க அப்படிங்கிறத வச்சு பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு முறையான ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு பெனிஃபிட் கிடைக்க மாதிரி இருக்கும்.
நம்ம கட்டின அமௌண்ட்டுக்குமே 12% வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லை. அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கிறதா இருந்துச்சு ஒரு 15ஓ 18ஓ 20ஓ இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் வேஸ்டேஜ் கம்பல்சரி உண்டுன்னு சொல்கிறாங்க. இது நமக்கு கம்பல்சரி நஷ்டம்தான்.
நம்மகிட்ட பணம் இருக்கிறப்ப போய் நம்ம நேர்படையாக வாங்கிக்கிறது தான் நல்லது.
நம்ம வந்து நகைக்கு ஆசைப்படக்கூடாது. இதே இது வர்த்தகத்தில் போய் ஆன்லைனில் போய் புக் பண்ணி வாங்குறாங்க, அது ரொம்ப மோசடி நடக்குது.
நகைக்கடை சீட்டு போடுறது நல்லது தான். ஏன்னா இல்லாத பட்டையெல்லாம் வாங்க முடியாது, 1 லட்சம் ரூபாய்க்கு விற்கிது.
நகைக்கடையில் நம்ம சீட்டு போடுறது வந்து ஃபஸ்ட்டெல்லாம் லாபமாக இருந்தது, இப்போ வந்து நம்மளுக்கு அது லாபம் கிடையாது.
அது ஒவ்வொருத்தவங்க பொறுத்து இருக்குல்ல, ஒவ்வொரு கடையை பொறுத்து இருக்குல்ல. அதுல நல்லவங்களும் இருக்காங்க, நல்லதா குவாலிட்டியா கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
நகைக்கடையில் சீட்டு போடுறது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏழை மக்கள்லாம் அன்னன்னைக்கு கூலிக்கு மாதம் சம்பளம் உள்ளவங்க மாதம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டிடுங்களா சேமிப்புல, நக்கா இதுதான் பண்ணுவாங்க.
என்னை பொறுத்தவரையும் கம்பெனி மூலியமா கட்டிட்டு இருக்கிறாங்க. கம்பெனி இப்போ வந்து கம்பெனிலே கொண்டு வந்துட்டாங்க. மாசம் வந்து இந்த தங்க நகைக்கு கட்டி 1000 1000 ரூபாய் கட்டி எடுக்கிற மாதிரி இப்போ போயிட்டு இருக்குது. கம்பெனியில வெளியெல்லாம் போக தேவையில்லைங்க, கம்பெனியே பொறுப்பேற்றுவாங்க. அங்கேயே வந்து அங்கேயே அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க.
எப்படின்னா இப்போ வந்து நம்ம மொத்தமாக போய் எடுக்கிறது தான் நமக்கு லாபம். சீட்டு போட்டு எடுக்கிறது வந்து அவங்களுக்கு தானே லாபம். லாபம் இல்லாமல் அவங்க அந்த சீட்டு போட சொல்ல மாட்டாங்களா?
ஸோ அதை வந்து இந்த அரசு கவனிச்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.